வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 14 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே தென் தமிழ்நாடு கரை கடந்து அரபிக்கடலுக்கு சென்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரள கடலோர பகுதிகளில் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள், கடலுக்குள் இறங்க வேண்டாம். நாளை இது படிப்படியாக மேற்கு நோக்கி விலகி போய்விடும் என்பதனால லட்சத்தீவிற்கு மேற்கே விலகிவிட்டால் கேரள கடற்கரையருக்கு அச்சுறுத்தல் ஏதும் இருக்காது. ஆனால் லட்சத்தீவிற்கு மேற்கே செல்லக்கூடாது. அரபிக்கடலோட எச்சரிக்கை இதுதான். லட்சத்தீவு பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றை வலிமையடை செய்திருக்கிறது கேரள கடலோரத்திலையும் லட்சத்தீவு பகுதியிலையும். இன்றைக்கு ஒரு நாள் கேரள கடலோர மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள், கடலுக்குள் இறங்க வேண்டாம். நாளையிலிருந்து இறங்கலாம், அப்பொழுது அது விலகி போய்விடும். நாளையிலிருந்து உகந்த நாள் லட்சத்தீவு பகுதிக்கு, அதாவது நாளை மறுநாள்லேருந்து லட்சத்தீவு பகுதி கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்றைக்கு கேரளா வேண்டாம், நாளைக்கு லட்சத்தீவு வேண்டாம். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு இந்த லட்சத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் காற்றை தமிழ்நாடு நிலப்பகுதி வழியாகவும் ஈர்க்கிறது. தமிழ்நாட்டின் நிலப்பகுதியை ஒட்டிய கடற்பகுதி வழியாகவும் தமிழ்நாட்டின் கடலோரம் மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாகவும் குமரி கடல் வழியாகவும் இருக்கிற காரணத்தினாலே இப்பொழுது இந்த காலை வேளையில கூட பெரிய அளவிலே வங்க கடலோரத்தில் காற்று இல்லாமல் இருந்தாலும் மதியத்திலிருந்து காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கிறது வங்க கடலிலே, தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதிகளிலே. இன்றைக்கு ஒரு நாள் மீன் பிடிக்கலாம். யார் மட்டும் மீன் பிடிக்கலாம்னா பெரிய விசைப்படகு தான் மீன் பிடிக்கலாம். அதுவும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அனுமதி வழங்கணும். அதனால் மீன்வளத்துறை அனுமதி வழங்கணும். ஏன் அனுமதி வழங்க மாட்டாங்கன்னா காற்று இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் சவால் நிறைந்த காற்றாக இருக்கு. முற்றிலுமா காற்று இல்லைன்னு சொல்வதற்கு கடலிலே இல்லை. காரணம், அரபிக்கடல் நிகழ்வு வங்கக்கடலோரம் காற்று இருக்கிறது. வங்கக்கடலோரத்தில் கடலிலும் குமரிமுனையை சுற்றி கொண்டு மன்னார் வளைகுடா வழியாகவும் பயணிக்கிற காற்று இருக்கிறது. இதனால மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் இப்பொழுது ஒரு ஆஃப் டே கூட மீன் பிடித்தால் நலமாக இருந்தாலும் மதியத்திற்கு மேலே காற்று தீவிரம் அடைஞ்சிரும், வேண்டாம். சரி, நாளைக்கு அடுத்த நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து வரப்போகுது. இன்றைக்கு அந்தமான் பகுதிக்கு போகக்கூடாது, நாளைக்கு மத்திய வங்கக்கடல் போகக்கூடாது, நாளை மறுநாளிலிருந்து வங்கக்கடல்லையே இறங்கக்கூடாது. 16ஆம் தேதி அடுத்த நிகழ்வு நம்முடைய கரைப்பகுதியை தொட்டு கடற்பகுதியில் வலிமையான காற்றை கொடுக்கும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியெல்லாம். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய 21ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம்.
நாளையிலிருந்து வரக்கூடிய 17, 18, 19 தேதிகள் எல்லாம் வலிமையான காற்று இருக்கும் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில். நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த மண்டலம் வரை தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கலாம். புயலா மாறினால் கூட கரை கடக்கிற முன் செயலிழந்து கடந்தாலும் கடலுக்குள்ள வலிமையான காற்றை கொடுக்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் சாதகம் இருக்கு. அதுவும் கரையை ஒட்டி தான், அதுவும் ஆஃப் டே தான், சவால் நிறைந்தது தான். ஆனால் எடை குறைந்த படகுக்கு பெரிய படகு கூட பெரிய சவால் இருக்காது. நாளையிலிருந்து கடலுக்குள் இறங்கக்கூடாது. நாளை இறங்கினாலும் சவால் நிறைந்த காற்று இருக்கும். நாளைய மறுதினம்னா கண்டிப்பாக 22ஆம் தேதி வரைக்கும் கடல், 21ஆம் தேதி வரைக்கும் கடலுக்குள் இறங்கக்கூடாது. இதுதான் இப்பொழுதைய முக்கடலுக்கான எச்சரிக்கை. சரி, தோணி சரக்கு போக்குவரத்துக்கு இப்போ தூத்துக்குடியில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குங்க. மாலத்தீவு இடத்துல பிரச்சனை, தூத்துக்குடியில் கிளம்புற இடத்துலையும் பிரச்சனை. தூத்துக்குடியில் கூட இன்றைக்கு பகலில் கிளம்பிடலாம். மாலத்தீவுக்கு போகிற வழியில் காற்று வந்து அங்கே நகர்ந்துடும். அதனால் இப்பொழுதைக்கு தூத்துக்குடியிலேருந்து மாலத்தீவோ லட்சத்தீவோ போகலாங்க. ஆனால் 15ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு மேல் பிரச்சனை வந்துடும், போகக்கூடாது. தூத்துக்குடியிலேருந்து கிளம்பவே முடியாது. கரைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கரையில் உள்ள மக்கள் யாரும் இதை கேட்டு அச்சப்படக்கூடாது. கரையை ஒட்டிய கடற்பகுதி மீனவர் நண்பர்களுக்கானது, மீனவர்களுக்கு மீன்பிடி கடல் தொழில்களுக்கானது. ஆகவே கடல்ல வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்று அதிகரிக்கும் நாளையிலிருந்து. இன்றைக்கு ஒரு நாள் வேணா தூத்துக்குடியிலேருந்து புறப்படலாம். மாலத்தீவு போனால் காற்று இருக்காது. லட்சத்தீவுக்கு இன்றைக்கு காற்று இருக்கும், நாளைக்கு இருக்காது. அதனால தூத்துக்குடி டு லட்சத்தீவு, தூத்துக்குடி டு மாலத்தீவு போகலாம். கொழும்பு கூட போகலாம். ஆனால் திரும்பி வருவதற்கு அவகாசம் இருக்காது. 15ஆம் தேதி நாளையிலிருந்து காற்றோட வேகம் படிப்படியாக மன்னார் வளைகுடா பகுதியில் அதிகரிக்கும் பொழுது தூத்துக்குடியிலிருந்து கிளம்பும்போது சவாலாக இருக்கும். அடுத்தபடியா இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. வணக்கம், செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை அறிக்கை. அடுத்தது இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஒரு பெரிய மழைப்பொழிவை கொடுத்திருக்காது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய செட்டிங் வந்து இலங்கைக்கு இன்றைக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கு. எப்படி டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு மாலை விடைபெறுகிறதோ அதே போல் வட இலங்கையில இன்றைக்கு விடைபெற போற நேரத்தில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விடைபெறும். இன்றைக்கு ஒட்டுமொத்த இலங்கைக்குமே மழை இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தான் இதுவரைக்கும் மழை இருந்துச்சு. இன்றைக்கு 14ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்குமே கனமழை பொழிவு இருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தாலும் பெரும்பாலான இடங்கள்ல இன்றைக்கு இலங்கைக்கு கனமழை பொழிவு இருக்கு. கடந்த 2-3 நாட்களாக கூட நிகழ்வு அதன் மேல இருந்ததுனால ஒரு தீவிரம் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு செட்டிங் வடகிழக்கு காற்றை வெப்ப நீராவியை இலங்கையில் ஏற்றவும் குளிர் நீராவி வெப்ப நீராவி இரண்டும் இலங்கையில் மிக்ஸ் ஆகிறதுக்கு சாதகமாக இருக்கு. இன்றைக்கு இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கு 14ஆம் தேதி இன்றைக்கு மதிய மாலையில நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஆனால் நாளை மழைப்பொழிவோட தீவிரம் குறைந்திருக்கும். தமிழ்நாடு போலதான் நிகழ்வு விலகி போய்விடும். 15ஆம் தேதி மழை இல்லைன்னு தான் சொல்லணும் இலங்கைக்கு. தமிழ்நாடு இடைவெளி போல் இலங்கைக்கும் இல்லை. ஆனால் இலங்கைக்கு 15ஆம் தேதி இரவே மழை தொடங்கினோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அடுத்த நிகழ்வால் 15ஆம் தேதி, தமிழ்நாட்டுக்கு 16ஆம் தேதி. ஆனால் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 15ஆம் தேதி இரவே மழை தொடங்கிறோம். 16ஆம் தேதி அதிகாலையெல்லாம் இலங்கையின் பெரும்பாலான பகுதி கிழக்கு மாகாணங்கள் ஒட்டுமொத்தமே அம்பாறையிலிருந்தே உள்ளே பெரும்பாலான இலங்கை பகுதிக்கு கண்டி மற்றும் திரிகோணமலை, அம்பாறை மற்றும் புத்தளம், தலைமன்னார், ஜாஃப்னா, அதாவது யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறை, முல்லைத்தீவு எல்லாமே 15ஆம் தேதி இரவிலிருந்து 16ஆம் தேதியே காலையிலிருந்தே மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிடுவாங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு, தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு தான் 16ஆம் தேதி மதியத்திற்கு மேலே. ஆனால் இலங்கைக்கு 15ஆம் தேதி இரவிலிருந்து 16ஆம் தேதி காலையிலிருந்து கொடுக்க தொடங்கினோம். ஒருவேளை டெல்டா மாவட்டங்களுக்கு தாமதமாக வந்தாலும் 16ஆம் தேதி இரவு வரை ஆனால் கூட 16ஆம் தேதி அதிகாலையிலிருந்து இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கினோம். படிப்படியாக நிகழ்வு இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அந்த நிகழ்வு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதே போல அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இலங்கைக்கு இருக்கு. கொஞ்சம் 21ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுத்துட்டு தமிழ்நாடு வழியாக போனாலும் அடுத்த காற்று சுழற்சி வந்து இலங்கை மீது அமைந்து மன்னார் வளைகுடா வரப்போகுது. அது இலங்கைக்கு அடுத்த நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. மாத இறுதி நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரியாக பெய்யவில்லையே, தமிழ்நாட்டுக்கே பெய்கிறதே, இலங்கைக்கு வந்து இப்படி ஆகிறதுன்னு நினைக்க வேணாம். ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள், பிற மாகாணங்களுக்கும் அப்படி ஒரு பாதிப்பு மழைப்பொழிவு இருக்கிறது. இலங்கை வழியாக கரை கடக்கூடிய நிகழ்வு இருக்குது. ஏற்கனவே குறைந்த அழுத்த பகுதியாக இருந்ததுனால தான் இலங்கைக்கு சரியாக மழை இல்லை. ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 2 முறை வெள்ளம் பாதித்திருக்கு. தெற்கு பகுதிக்கு குறைவாக இருந்தாலும் அங்கும் இன்றைக்கு கூட மழை இருக்குது, நாளை இருக்குது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.